ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேரட் பாயாசம் எப்படி செய்யலான்னு. ஃபஸ்ட்டு கேரட்டை வந்து நான் பொடிசாக நறுக்கி குக்கரில் வேக வச்சு மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு வதக்கி வச்சுருக்கிறேன். கிஸ்மிஸ் பழம் நெய்யில் போட்டு பால் தேவையான பால், ஜவ்வரிசி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து ஆர்கானிக் சுகர் இது எடுத்து வச்சுருக்கிறேன். ஆர்கானிக் ஜாகரி பவுடர் போட்டு அதை எடுத்து வச்சுருக்கிறேன். பாகு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு குக்கரை வச்சுக்கலாம், ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த ஜவ்வரிசி நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறத ஃபஸ்ட்டு போடுவோம். இதை போட்டாச்சு. இது கூட வந்து கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் ஆக அப்புறம் நம்ம கொஞ்சம் கூட அப்புறம் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ வந்து அடித்து வச்சுருக்கிற கேரட்டை போடுவோம். கேரட்டை போட்டுடலாம். பார்க்கவே அழகாக இருக்கு பாருங்கள். கலர் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். கேரட் போட்டாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நான் வந்து திரித்து வச்சுருக்கேன், வறுத்து திரித்து வச்சுருக்கேன். நல்ல வாசனைக்கு நல்லா இருக்கும், நல்லா போட்டால் நல்லாயிருக்கும். ஏலக்காய் பொடி போட்டாச்சு. இப்போ நம்ம முந்திரி பருப்பு அதை போட்டுடலாம். நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோன்னா இது வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ வந்து நம்ம பாகு வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றுவோம். எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதை பார்த்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்கு பாருங்கள். இனிப்பு பத்தாது, அதனால் நான் அவ்வளோத்தையும் ஊற்றிடுறேன் பாகு. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இதில் கேரட்டு சேர்ந்துருக்கிறதுனால ரொம்ப நல்லது. ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடலாம். அப்புறம் இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூடான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் கேரட்டு சேர்ந்துருக்கிறதுனால நமக்கு ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கு கேரட் நிறைய சேர்த்து கொடுக்கலாம், செஞ்சு கொடுக்கலாம். கேரட் போட்டுக்கிறதுனால ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.